நமது இந்திய நாடு சுதந்திரம் அடைந்ததை நாடு முழுவதும் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி ராணிப்பேட்டையில் நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவையொட்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி விளையாட்டு மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா மூவர்ண தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் திறந்த ஜீப்பில் சென்று காவலர்களின் அணிவகுப்பினை பார்வையிட்டு அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். முன்னதாக நாட்டிலேயே முதல் முறையாக நிறுவப்பட்ட அண்ணல் மகாத்மா காந்தி திருவுருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சியர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து மாவட்டத்தில் சிறப்பாக பணியாற்றிய காவலர்கள், அரசு ஊழியர்களுக்கு நற்சான்றிதழ்களை ஆட்சியர் முனைவர் சந்திரகலா வழங்கினார். விழாவில் வேளாண்மைத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலத்துறை, சிறுபான்மையினர் நலத்துறை, வருவாய்த்துறை, தோட்டக்கலைத்துறை உள்ளிட்ட துறைகளின் கீழ் ஐம்பத்தி எட்டு பயனாளிகளுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சத்து தொண்ணூற்றி நான்காயிரம் மதிப்பிலான அரசின் நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் வழங்கினார். விழாவில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் செல்வி கிரண் சுருதி, கோட்டாட்சியர் ராஜாராம், அரசு அலுவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர். பின்னர் பள்ளி மாணவர்களின் பரதநாட்டியம், ஆடல் பாடல் உட்பட கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. டிடி தமிழ் செய்திகளுக்காக ராணிப்பேட்டையிலிருந்து மா சுமன். ஜெய்ஹிந்த்.